அடுத்து வர்ற தேர்தலில் பிஜேபிக்கு இந்துத்துவா கொள்கை பலன் அளிக்குமா?
அடுத்து வர தேர்தலுக்கு என்ன, இப்போவே இந்துத்துவ கொள்கையில் தான் பிஜேபி வளர்ந்துட்டு வருது. எப்படி சொல்கிறேன், தமிழிசை சவுந்தரராஜன் இருந்த வரைக்கும் ஒரு பிஜேபி ஒரு மாதிரியாக இருந்தது. அந்த அம்மாவுக்கு அப்புறமா எல் முருகன் வந்தார். பாருங்கள், பேர் முருகன். எல் முருகன் வந்தார். அவர் வேல் யாத்திரையை தொடங்கினார். அதனுடைய பலன் நல்லா ரீச் ஆகிற மாதிரி இருந்தது. ஆனால் அந்த பழனிசாமியை தடை பண்ணிக்கிட்டார். அவர் மட்டும் அதை தடை பண்ணாமல் அந்த வேல் யாத்திரைக்கு நல்ல ஒத்துழைப்பு கொடுத்துருந்தா பரவாயில்ல. அப்போ ஆட்சியில் இருந்த எடப்பாடி பழனிசாமி எங்கே பிஜேபி வளர்ந்துட போதும்னு சொல்லிட்டு இவங்களே அரெஸ்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் கூட பண்ணார். அனுமதி இல்லாமல் நிறைய பிரச்சனைலாம் பண்ணார். ஒத்துழைக்கலை. இவங்களுடைய மோடியோட ஃபோட்டோ யூஸ் பண்ண மாட்டேன்னாங்க, அந்த கொடியை வேணான்னாங்க, இப்படியெல்லாம் நிறைய பண்ணாங்க. ஆனால் கூட வேல் யாத்திரை பலன் தந்தது. அதுக்கப்புறம் பாருங்கள், எல் முருகன் வந்து டெல்லியில் போய் சேர்ந்துட்டார். டெல்லியில் மந்திரி ஆகிட்டார். இந்த இடத்துல அண்ணாமலை தலைமை பொறுப்பு ஏற்றுட்டார். அண்ணாமலைக்கு ஹரோகரா. அண்ணாமலை தலைமை பொறுப்பு ஏற்றுட்டார். அவர் வந்ததுக்கப்புறமா திரும்ப வந்து இந்துத்துவ கொள்கையெல்லாம் ஒன்றும் அவரெல்லாம் ஓரங்கட்டலை, அது நல்லா தான் அப்படியே தான் இருக்கார். ஆன்மீக ரீதியாக நிறைய பேசுகிறாங்க. அறநிலைத்துறையெல்லாம் நல்லா சாடுறாங்க. அறநிலைத்துறை அமைச்சரான சேகர் பாபா வச்சு செய்கிறாரு. இப்படி நிறைய அமைப்பு ஓடிக்கிட்டே இருக்குது. இதை நடுவில் பார்த்தீங்கன்னா முருகர் காலாகாலமாக இருக்கிறாரு. கல் தோன்றி முன் தோன்றா காலத்திலேருந்து முருகர் இருக்கார். ஆனால் புதுசாக வந்து முருகனுக்கு முப்பாட்டம் பாட்டம் கொடுத்து உறவு முறையில் அழைச்சார் சீமானு. முருகனை தொட்டு அவருமே ஒரு 8% ஓட்டு வாங்க ஆரம்பிச்சிட்டாரு. அவருக்குமே வந்து ஆன்மீகம் பலன் தருது. யாருக்கு? சீமானுக்குமே வந்து இந்துத்துவா பலன் கொடுக்குதுங்க, பயன் தருது. முருகனை இந்துத்துவா கொள்கையோடு சேர்த்து திருநூறு வச்சுக்கிறாரு. வச்சுக்கிட்டு குழந்தைங்களுக்கெல்லாம் மொட்டை போடுறாரு. மொட்டை போடுறாருல,
ஆமாம், அவர் பையனுக்கு.
குழந்தைங்களுக்கெல்லாம் மொட்டை போட்டார். அப்புறமா வந்து அவரும் வந்து 8% ஓட்டு வாங்கிட்டார். இது நடுவில் அவரும் வந்துடுறாரு. இப்போ முருகரோட சீசன் தான். ட்ரெண்டிங்கில் இருக்கிற சாமி யாருன்னா இப்போ முருகர் தான். சாமிக்கெல்லாம் கூட ட்ரெண்டிங் இருக்குதுங்க. ஒரு காலத்தில் சாய்பாபா, ஒரு காலத்தில் திருப்பதி பெருமாள், மகான்கள்லாம் ட்ரெண்டிங்கில் இருப்பாங்க. ஒரு காலத்தில் நித்யானந்தர், ஒரு காலத்தில் புட்டபர்த்தி சாய்பாபா, இந்த மாதிரி ஒரு ஒரு காலத்தில் ஒரு ஒரு ட்ரெண்டிங்கில் இருப்பாங்க. சிலரால் சிலர்லாம் வளருவாங்க. இப்போ திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னா கிரிவலங்கிறதெல்லாம் நாங்கள் போன காலத்தில் ஆரம்பத்துலலாம் யாருக்கும் தெரியாது. கும்மிருட்டில் சுற்றிட்டு வந்துட்டு இருந்தோம். நானும் தான் சுற்றினேன். அப்போல்லாம் ஒன்றும் ஃபேமஸ் ஆகலை. ஆனால் இளையராஜா சுற்றிட்டு வந்தார், ரஜினிகாந்த் போயிட்டு வந்த லைட் போட்டு விட்டார். இளையராஜா போய் சுற்றிட்டு வந்ததுக்கப்புறமா அண்ணாமலை இருக்க ட்ரெண்டிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. திருவண்ணாமலை அண்ணாமலையாருக்கு ட்ரெண்டிங்கை ஸ்டார்ட் பண்ணி விட்டவர் இளையராஜா. நான் முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருக்கேன், கடவுளால் மக்களுக்கு பக்தனுக்கு பயனா, பக்தனால் கடவுளுக்கு பயனான்னு சொல்லி ஒரு வீடியோ கூட போட்டிருக்கேன். ஆக இன்றைக்கி தேதிக்கு முருகரை ட்ரெண்டிங் ஆகிட்டு இருக்காங்க. திருச்செந்தூர் முருகன் டெய்லி பேசப்படுகிறார். எந்த ஊரில் இருக்க, எங்கள் ஊரில் ஒரு திருச்செந்தூர் முருகன் இருந்தார். அது ரொம்ப வருஷமாக இருக்குது, எனக்கு தெரிஞ்சு ஒரு 20-50 வருஷமாக இருக்குது. ஆனாலும் அந்த கோயில் வந்து இன்றைக்கி 1 கிலோமீட்டருக்கு கட்டை கட்டி விட்றாங்க செவ்வாய்க்கிழமையிலலாம். அவ்வளோ தூரத்துக்கு பாதுகாப்பு முடியல, போலீஸ் போட முடியல, பார்க்கிங் இல்லை, ஒன்றும் இல்லாமல் அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. எங்கே இருக்கிறவங்க வர எவனோ ஒருத்தன் வீடியோவில் போட்டு விட்டா எம்ஜிஆர் நகர் திருச்செந்தூர் முருகர் கோயில் அவ்வளோ ஃபேமஸ் ஆகிடுச்சு. ஆக முருகர் ட்ரெண்டிங்கில் இருக்கார். அதனால் இப்போ எப்படி இந்த பழனியில் வந்து ஞானப்பழத்துக்காக, ஞானக்கனியான மாம்பழக்கனிக்காக கோச்சிக்கின்னு பழனிக்கு போனார் முருகர், அதே மாதிரி இப்போ பழம் வந்து பழனியில் இன்னொரு ஆள் நவாஸ்கனி எம்எல்ஏ எம்பிங்கெல்லாம் என்ன பண்ணாங்க, திருப்பரங்குன்ற படிக்கட்டில் உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாங்க. கீஞ்சி கிருஷ்ணகிரின்ற மாதிரி இன்றைக்கி திருப்பரங்குன்றத்தில் என்ன ஒரு கூட்டம், எதுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு. 144 போட்டாலும் சரி, கோர்ட்டு வந்து லேட்டாக வந்து ரிலீஸ் பண்ணாங்க. 144 எடுத்து விட்டாங்க. எடுத்து விட்டு அரை மணி நேரத்தில் பல்லாயிரக்கணக்கான கூட்டம் திருப்பரங்குன்றத்தில். அவ்வளோ பேர் எங்கே இருந்தாங்கன்னு தெரில. எப்படா அது 144 கோர்ட்டு ரிலீஸ் பண்ணிச்சோ அடுத்த அரை மணி நேரத்தில் அவ்வளோ ஒரு கூட்டம் திருப்பரங்குன்றத்தில். இது ஒன்று போதாதா, இவங்க முருகர் மூலிமா முருகரை தொட்டவன் கெட்டது கிடையாது, வளரதான் செய்வான்ற மாதிரி ஆன்மீகத்தை தொட்ட பிஜேபி, இந்துத்துவ கொள்கை உள்ள பிஜேபி, ஆன்மீகத்தை பயன்படுத்தும் பிஜேபி, முக்கியமாக முருகரை பயன்படுத்தும் பிஜேபி நிச்சயமாக 2026ல் பெரிய ஆட்சி பங்களிப்பை செய்யும். அன்றைக்கி வேல் யாத்திரைக்கு தடை போட்ட எடப்பாடி பழனிசாமிக்கெல்லாம் முருகர் வேறு விதமாக தடை போடுவார் வாழ்க்கைக்கு. அவங்களோட எண்ணங்களுக்கு தடையை போடுவார் முருகர். ஆக மொத்தத்தில் 2026ல் பிஜேபி ஆன்மீகத்தினால், இந்துத்துவானால், முருகரால் மிகப்பெரிய வளர்ச்சியை காண்பார்கள் என்பதில் யாருக்குமே எந்த சந்தேகமே இருக்க வேண்டியது வராது, இருக்காது. முழுக்க முழுக்க ஆன்மீக சார்ந்த பிரச்சாரங்கள் தான் எல்லா கட்சிக்காரங்களும் பண்ண போகிறாங்க. பண்ணணுன்ற கட்டாயத்துக்கு வந்துட்டாங்க. ஐயையோ நான் கூட இந்து தான் அப்படின்னு, நானும் திருடன் தான், நானும் திருடன் தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்னு எப்படி வடிவேலு கதறினாரோ அந்த மாதிரி எல்லா கட்சிக்காரங்களும் இனிமேல் பட்டையும் கொட்டையும் போட்டுக்கிட்டு நானும் இந்து தான், நானும் இந்து தான்னு கதற போகிறாங்க பாருங்கள். 2026 எலெக்ஷனில் சொல்லவே முடியாதுங்க. ஸ்டாலின் கூட பட்டையை போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. அவர் போடுறாரோ இல்லையோ, உதயநிதி ஸ்டாலின் பட்டையை போடுவார். நான் கிறிஸ்டின்னு கிறிஸ்டின்னு வருஷம் வருஷம் இப்போ கிறிஸ்துவர்கிட்ட போய் பேசுகிறாரு. அப்படியேப்பட்ட உதயநிதி ஸ்டாலின் 2026ல் நெத்தியில் திருநூறு வைக்காமல் அவரால் எலெக்ஷன் பிரச்சாரத்துக்கு வரவே முடியாது. அந்த அளவுக்கு இந்துத்துவா கை கொடுக்க போகுது பிஜேபிக்கு. முருகர் அந்த அளவுக்கு எல்லோரும் ஆட்டி படைக்க போகிறாரு. முருகரோட அருட்கருணையால் 2026 ஆட்சி இந்துத்துவ ஆட்சியாக மலரும். பரிபூர்ணமான இந்துத்துவ ஆட்சியாக இல்லாமல் போனாலும் பங்களிப்பு ஆட்சியாக வச்சு இருக்கும். அதில் சந்தேகமே இல்லை. நன்றி, வணக்கம்.